துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
மாமா.
ஐயோ அடியே பொண்டாட்டி,
ம் சொல்லுங்க மாமா.
ஏண்டி நீ நல்லா சிரிச்சுட்டு சந்தோஷமா தாண்டி இருக்க, நான் தான் இங்க தவிச்சு போய் நிக்கிறேன்டி.
மாமா ஏன் என்னாச்சு உங்களுக்கு?
என்ன ஆச்சா? ஏண்டி இன்னைக்கு ஃபுல்லா உன்னை பார்க்கலடி, உன் அம்மாக்கு உன்னை பார்க்கணும்டி பொண்டாட்டி.
ம் அது சரி மாமா, அதுக்கு சமத்து பிள்ளையா அமைதியா இருந்திருக்கணும். நீங்க அப்படியா இருந்தீங்க? அது மட்டுமா, புது வருஷம் அதுமா பொண்டாட்டிய பார்க்கணும்னு திருட்டுத்தனமா வீட்டுக்குள்ள புகுந்து, சரி வீட்டுக்குள்ளதான் போனீங்களே, அதோட அமைதியா இருக்கலாம்ல, கையை காலை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். அதுவும் கிடையாது, கையை வச்சுக்கிட்டு சிலுமிஷத்தை பண்ணிக்கிட்டு உங்களை அதான் அம்மா ரெண்டு பேரையும் கல்யாணம் வரைக்கும் பார்க்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டாங்க.
இங்க பாருடி பொண்டாட்டி, மாமா நினைச்சா இப்ப கூட வீடு பூந்துருவேன் தெரியும்ல?
ஐயோ அது தெரியாமலா? நல்லாவே தெரியும் மாமா உங்களை பத்தி எனக்கு.
ம் அது ஏதோ மாமியார் என் மேல மானவரியா மரியாதை வச்சிருக்காங்களேன்றதுனாலதான் என் கையையும் காலையும் கட்டி போட்டு வச்சிருக்கிறேன்டி பொண்டாட்டி.
மாமா என்ன எங்க அம்மாவை கலாய்க்கிறீங்களா?
சே சே, என் மாமியாரை நான் கலாய்ப்பனாடி, உண்மையை தான் சொல்றேன். ஏதோ மாமியார் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தாண்டி இங்க நிக்கிறேன். ஆனாலும் என்னால இருக்க முடியலடி பொண்டாட்டி, உன்னை எப்படியாவது பார்த்தே ஆகணும்டி.
மாமா நாளைக்கு காலேஜுக்கு போவேன்ல, அப்ப வரீங்களா? எனக்கும் உங்களை பார்க்கணுன்னு தான் மாமா இருக்கு.
அடியே சொல்லக்குட்டி, அப்ப உனக்கும் மாமா பார்க்கணும்னு தானே இருக்கு, அதுக்கு ஏன்டி நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும்? இப்பவே மீட் பண்ணலாமாடி?
ஐயோ இப்பவா? ஆ மாமா வேணாம் வேணாம், நான் வரல. வெளியில எவ்வளோ இருட்டா இருக்குன்னு பார்த்தீங்களா இல்லையா? எனக்கு இருட்டுனா பயம் மாமா, நான் வரமாட்டேன்.
என்னடி பொண்டாட்டி இப்படி சொல்லிட்ட? இருட்டுனா பயமா?
ம் ஆமாம் மாமா, எனக்கு இருட்டுனா ரொம்ப பயம் மாமா, அதனால எனக்கு வெளியில வர பயமா இருக்கு. ம் இப்போ வேற மணி பார்த்தீங்களா, ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம்லாம் நான் வெளியில ம் வரமாட்டேன் மாமா.
ஐயோ என்னடி இப்படி சொல்லிட்ட? அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ரூம்ல லைட் ஆஃப் பண்ணவே விட மாட்டியாடி?
ஐயோ மாமா, நான் எதை பத்தி பேசுறேன், நீங்க எதை பத்தி பேசுறீங்க? கெட்ட பையன் மாமா நீங்க, போங்க.
என்னடி, நான் ஒன்றும் தப்பா கேட்கலையே. எனக்கு லைட் ஆஃப் பண்ணாதாண்டி தூக்கம் வரும். நீ வேற இருட்டுன்னு பயம்னு சொல்றியே. அப்ப லைட் ஆஃப் பண்ணாம போட்டு வச்சுட்டே இருந்தாக்கா எனக்கு தூக்கம் வராதுடி பொண்டாட்டி. அதை தானடி நான் சொன்னேன். ஆமா, நீ என்ன நினைச்ச பொண்டாட்டி?
நான் எதுவும் நினைக்கல, போங்க மாமா.
பொண்டாட்டி, நான் அந்த அர்த்தத்திலயும் சேர்த்து தான் சொன்னேன்.
ஐயோ மாமா, இப்ப தெரியுதா ஏன் உங்களை இங்க வரக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்கன்னு?
என்னடி, ஆ, இதுக்கு இதுக்காகலாம் வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க?
ம் அவங்க மாப்பிள்ளை மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவங்க மாப்பிள்ளை எப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு மாமா. அதான் இவரை உள்ள விட்டும் எதனா தப்பு தண்டை பண்ணிடுவாங்கன்னு அதனாலதான் தடுத்து வச்சிருக்காங்க மாமா.
அடியே மக்கு பொண்டாட்டி, அப்படியே தப்பு தண்டா நடந்தாதான் என்னடி, நமக்கு தான் கல்யாணம் ஆக போதில்ல.
அததான் மாமா அவங்களும் சொல்றாங்க. அதான் கல்யாணம் ஆக போதில்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன வேணா பண்ணி தொலைங்கன்னு சொல்றாங்களே, அதை நம்ம கேட்கணும்ல.
ம் போடி, உன்கிட்ட போய் சொன்ன பாரு. என்னடி பொண்டாட்டி, இன்னைக்கு பார்க்க முடியாதா நம்ம?
மாமா நல்ல மாமால, இப்ப போய் அமைதியா தூங்குங்க. நம்ம காலையில சீக்கிரம் விடிஞ்சதும் நான் கடகடன்னு கிளம்பி ரெடியாகி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறேன். நீங்க வாங்க, அப்ப நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமே.
அடியே, இப்ப பாக்குறதுக்கு கேட்டா நீ நாளைக்கு சொல்றியடி.
மாமா நான் தான் சொல்றேன்ல, இப்ப உங்களாலையும் இங்க வர முடியாது, என்னாலையும் அங்க வர முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ண முடியும்? முடியாதுல்ல. அதனால தான் சொல்றேன், நம்ம மார்னிங் கண்டிப்பா பார்க்கலாம் மாமா.
ம் சரிடி பொண்டாட்டி, அப்ப மார்னிங் கண்டிப்பா பாக்குறோம், சரியா?
சரி சரி சரிடா புருஷா, கண்டிப்பா நம்ம காலையில பார்க்கலாம் சரியா? ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை, உன்னை பார்க்காம எதுவும் இறங்கலடி.
மாமா இப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க போய் ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க மாமா. சாப்பிட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க சாப்பிட்டுட்டேன்னு. அப்பதான் நானும் போய் சாப்பிடுவேன்.
அடியே, அப்ப நீ இன்னும் சாப்பிடலையா?
ம் ஆமாம் மாமா, எனக்கும் உங்களை பார்க்க முடியலையேன்னு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததா, அதான் மாமா.
ம் பொண்டாட்டி, இது வேலைக்கு ஆகாது. நான் இப்பவே வீட்டுக்கு வரேன், உன்னை பார்க்குறேன், புரியுதா? நீ ரெடியா இரு.
ஐயோ மாமா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்க வராதீங்க. அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது. வேண்டாம் மாமா, சொன்ன கேளுங்க, வராதீங்க.
அடியே, அதெல்லாம் என்னால் முடியாது. நான் ஃபீல் பண்ணா கூட எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாதுடி பொண்டாட்டி. நீ கஷ்டப்படுறடி, என்னால் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. இப்போ மாமா அங்கே வரப்போகிறேன், நீ ரெடியா இரு. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணு, ஜன்னலை மட்டும் திறந்து வை, மாமா எப்படி வர்றேன்னு மட்டும் பாரு.
மாமா சொன்னா கேளுங்க, வேணாம் நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க, வேண்டாம் மாமா, சொன்னா கேளுங்க.
அதெல்லாம் ரிஸ்கெல்லாம் நமக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரிடி பொண்டாட்டி. இப்போ நான் வரேன், நீ ஜன்னலை மட்டும் திறந்து வைடி பொண்டாட்டி. மாமா எப்படி வர்றேன்னு மட்டும் பாரு.
கோழிக்கறி குழம்பு ஆ கொதிக்குது திரும்பு, ம், கோழிக்கறி குழம்பு, ம், கொதிக்குது திரும்பு.
ஆஹா, நம்மால் இங்க இருக்கான். இவளை ரூம் ரூமா தேடிக்கிட்டு வந்தேனே, பரவாயில்ல, என் வேலை ஈஸி ஆயிடுச்சு. இந்த மாமா வரேண்டி பொண்டாட்டி. அடா அடா அடோ, இந்த இருட்டுலையும் என் பொண்டாட்டி நிலா மாதிரி ஜொலிக்கிறாயா. டே அருணே, உனக்கு எங்கேயோ மச்சான் இருக்கடா. ம், இனிமே உன் ஆட்டம் தாண்டி. போ போ, அவ மட்டும்தான் தனியா இருக்கா. ம், போடா, போய் கொஞ்சம் பார்த்து பக்குவமா பதமா ஹேண்டில் பண்ணுடா, போடா. ஐயோ அடியே,
ஓடவா மன்மதரே, தனியாக பரிமாறவா இந்திரரே.
டே அருணே, ம்ஹும், இங்க பாரு, அஹ், கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்கு. அதனால அஹ், பையப்பழம் மிரண்டாம பாத்துக்க, புரியுதா? பொண்ட
ஐயா அருணே, என்ன இந்த பக்கம்? ஐயோ மாம்ஸ், என்னையா ஏன் இப்படி பீ அரைஞ்ச மாதிரி நிக்கிற?
அம்மா, வச்சுக்கிறேன் இருடி. அம்மா, நீங்க என்னம்மா பண்றீங்க இங்க?
ஏய் அருணே, அந்த கேள்வியை நான் கேட்கணும். உனக்கு என்ன இந்த நேரத்துல இங்க வேலை? நீ ரூம்ல படுத்து தூங்க வேண்டியது தானே?
ம்ம், தூக்கம் வந்தாலும் தூங்கிடுவோமே, அது வரலன்னு தானே இப்படி அலைஞ்சிட்டு இருக்கேன்.
என்ன யாருன்னே கேட்கறதுக்கு பதிலே சொல்லாம அமைதியா இருக்க?
ம், இல்லம்மா, அஹ், கொஞ்சம் உள்ள புழுக்கமா இருந்தது, அதான் மேல வரலாமேன்னு இப்படி காத்தோட்டமா வரலாமேன்னு வந்தம்மா. ஆமா, நீங்க என்னம்மா இந்த நேரத்துல இங்க? நீங்களும் இவளும் என்ன பண்றீங்க?
ம், நிம்மி கூட தான் இனிமே நான் படுக்க போறேன். நிம்மிக்கும் காத்து வரல, புழுக்கமா இருக்காத்த, நான் மொட்டை மாடி வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொன்னா, நீ மட்டும் ஏமா தனியா போகணும், அத்தையும் கூட வரேன்னு நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்ப்பா.
என்னடி என்னடி நடக்குது இங்க?
ஐயோ மாம்ஸ், உனக்கு முன்னாடியே நான் பிளான் போட்டுட்டேன். எப்படியாவது எனக்கும் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சா, அதான் அத்தையை ஏமாத்திட்டு எப்படியாவது வந்து உன்னை பார்க்கலான்னு நினைச்சேன். ஆனா அத்தை ஏமாறுற மாதிரி தெரியல. அவங்க ரொம்ப உஷாரா கண் கொத்தி பாம்பா என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்கய்யா. அதான் நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
ம், இதெல்லாம் சரியில்லடி. எங்க அம்மாவை ஈரு, இப்ப எப்படி அவங்கள அனுப்புறேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இரு.
ஐயோ மேம், என்னையா பண்ண போறேன்?
கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு, மாமா என்ன பண்றேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இரு.
ரைட்டு மாம்சே, நீ நடத்து. என்ன யாருன்னு என்ன அங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ குசு குசுன்னு ஓடுது?
அது ஒன்றும் இல்லைம்மா, அப்பாவுக்கு ஜலதோஷம் பிடிச்சிச்சாம்மா, அதான் ரொம்ப நேரம் தும்பிக்கிட்டே இருக்காரு. சரி, அவருக்கு கஷாயம் எதனா போட்டு கொடுக்கணும் இல்லையா? நீங்க இப்போ போக முடியாது, நீங்க இங்க காத்து வாங்கலாம்னு வந்திருக்கீங்க. அதான் இவளை போய் போட்டு கூட்டிட்டீங்கன்னா நான் போக மாட்டேன்னு சொல்றாம்மா, அதான் திட்டிட்டு இருக்கேம்மா.
ஐயோ என்ன பாருங்க, என்ன சொல்ற? அப்பாவுக்கு ஜலதோஷமா? என்கிட்ட சொல்லவே இல்லையே. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அவரை பார்த்துட்டு வந்தேன்.
ம் ஆமாம்மா, நான் கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு பார்த்தா தொடர்ந்து தும்பிக்கிட்டே இருந்தாரா. என்னப்பான்னு கேட்டதுக்கு ஜலதோஷம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் அருண் அப்படின்னு சொன்னாருமா.
ஐயோ என் வீட்டுக்காருக்கு ஜலதோஷமா? ஐயோ அவருக்கு கஷாயம் வச்சு கொடுக்கணுமே, இல்லைன்னா அவருக்கு உடம்புக்கு ஒத்துக்காதே. சரியா அருணே, நான் போய் போட்டு கொடுக்குறேன். நிம்மி போய் போட்டு கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. நான் தான் அவருக்கு எப்படி தான் போட்டு தரணும்னு எனக்கு தான் தெரியும். சரி சரி, நான் போய் போட்டு கொடுக்குறேன். அத்தை இருங்க அத்தை, நான் போய் போட்டு கொடுக்குறேன். இல்ல இல்லம்மா, உனக்கெல்லாம் தெரியாது, நானே போய் போட்டு கொடுக்குறேன். நீ விடு, நான் போறேன்.
அம்மா.
ம் சொல்லு அருணே, என்ன?
இல்லம்மா, இவளை தனியா விட்டுட்டு போறீங்க, இவ கூட நீங்க தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஐயோ இப்போ எனக்கு நிம்மியை பார்க்கறதுக்குலாம் நேரம் இல்லப்பா. நான் போய் முதல்ல என் புருஷனை பார்க்கறேன். நீ முடிஞ்சா நிம்மியை பார்த்துக்க, நான் போய் என் புருஷனை பார்க்கறேன்.
ஆ சரிங்கம்மா, போங்க போங்க, நீங்க போங்கம்மா.
ஐயோ மாம்ஸ், என்னையா அத்தை இந்த ஓட்டம் ஓடுறாங்க?
ம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க புருஷன் மேல அவ்வளவு பாசம்டி. உன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியா?
ஐயோ என்னையா, இல்ல என்னங்கிறேன்.
என்னடி புருஷனை மிரட்டுறேன்? அப்படிலாம் மிரட்டாதடி, நான் வேற மாதிரி எதனா பண்ணிடுவேண்டி.
அட போயா, இப்படியே ரொம்ப நாளா வாயில தான் சொல்லிட்டு இருக்க, செஞ்ச பாடு இல்லையே.
அடி என்னடி நான் பேச வேண்டியதெல்லாம் நீ பேசுற, ஏண்டி?
சும்மா பேசி பார்த்தேன், நல்லா இருக்கான்னு. நல்லா இருக்குல்ல?
ம் பேசினாலே நல்லா இருக்குன்னா அப்ப ம்
ஐயோ மேம், பிச்சிடுவேன் பிச்சு. நான் சும்மா சொல்லி பார்த்தேன்னு சொல்றேன், உனக்கு அதுக்குள்ள அங்க போறியா? கண்ணை ரெண்டு நோண்டிடுவேன் பாத்துக்க.
என்னடி பொண்டாட்டி, என் கண்ணை ரெண்டும் நோண்ட போறேன்னு சொன்ன, வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்க.
ஐயோ மேம், இப்படியெல்லாம் பார்த்தா எப்படி உன் கண்ணை நோண்ட முடியும்? வேற மாதிரி பார்க்கறியா? அந்த மாதிரிலாம் பார்க்காத.
ஏற்பாடும் சாப்பாடும் என்னான்னு பாரு சுந்தரரே, கோழிக்கறி குழம்பு ஆ கொதிக்குது திரும்ப.
சரிடி, கீழே போன அம்மா மேல திரும்பி வர்றதுக்குள்ள ப்ளீஸ் டி உன்னை ஒன்று கொடுத்துக்கலாமா? ம்
ஐயோ மாம்சே, வேண்டாம் வேண்டாம், அத்தை போனவங்க உடனே வந்துடுவாங்க. அதுவும் நீ வேற பொய்யா அள்ளி தெரிச்சிருக்க, அதனால அத்தை உடனே மேலே வந்துடுவாங்க. அவங்க வரும்போது நீ எதனா பண்ணிக்கிட்டு இருந்த ம் நேற்று மாதிரி தான் பார்த்துக்க. அதனால எதுவும் வேண்டாம், சும்மா பேசிக்கிட்டு இருப்போம், ஓகேவா?
ம் எனக்கு வேணும்டி.
ஐயோ குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறத நிறுத்தியா, சொன்னா கேளு. நீ ஏதோ இப்போ போய் சொல்லி அத்தையை கீழே அனுப்பியிருக்கேன், அது கேப்பில் நம்ம கொஞ்ச நேரம் பேசிக்கலாம், சரியா?
அதுதாண்டி நானும் சொல்றேன், அம்மா கீழ இருந்து மேல வர அந்த கேப்ல சின்ன ரொமான்ஸ் பண்ணிடலாம்டி.
ஐயோ மேம், நீ அடங்க மாட்ட. ஐயோ நேற்று தானே அத்தை மாமா பார்த்துட்டாங்க, உனக்கு வெக்கமா இல்லையாயா?
நான் எதுக்குடி வெக்கப்படணும்? நான் கரெக்டாக தானடி இருக்கேன். பார்த்தது அவங்க தப்பு. நான் என் பொண்டாட்டிக்கிட்ட எப்படி எல்லாம் இருக்கணுமோ அப்படிதான் இருக்கிறேன். அவங்க எதுக்கு டக்குன்னு உள்ள வந்தாங்க? அதனால அவங்க தான் வெக்கப்படணும், நான்லாம் வெக்கப்படக்கூடாதுடி.
நீ அடங்க மாட்டையா? நீ அடங்கவே மாட்ட. உனக்கு வர வர பயம்னாலே என்னன்னு தெரியாம போயிடுதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாண்டி பொண்டாட்டி, அதுலயும் நீ பக்கத்துல இருக்கும்போது எனக்கு யாருமே கண்ணுக்கு தெரிய மாட்டாங்கடி, நீ மட்டும் தாண்டி தெரியுற.
ஐயோ மாம்ஸ், உன்கிட்ட எனக்கு எது பிடிச்சிருக்கோ இல்லையோ, இந்த மாதிரி பேசுற பார், அதுதான் ஏன் பிடிச்சிருக்கு. ஆளை உடனே கவுக்கிற மாதிரி பேசிடுறையா.
அடியே, உன்னை கவுக்கிறதுக்காகலாம் பேசலடி, உண்மையை தாண்டி பேசுறேன். உண்மையாவே நீ என் பக்கத்துல இருந்தா எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேதுடி, நீ மட்டும் தாண்டி தெரியுற.
ம் அப்படியாயா?
ம் அப்படிதாண்டி என் பொண்டாட்டி. சரி சரி, பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாமே, ப்ளீஸ் டி.
ஐயோ மாம்ஸ், வேணா சொன்னா கேளு, அத்தை வந்துட போறாங்க.
அம்மா வரத்துக்குள்ளடி, please D please D please D.
ஐயோ மாம்ஸ், நீ ரொம்ப மோசம் தெரியுமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் மோசமாயிடுவேன், அப்ப என்னடி பண்ணுவேன்?
நீ கல்யாணத்துக்கு அப்புறம் இதை விட மோசமாக தான் ஆவேனே எனக்கு நல்லாவே தெரியும். அதான் என்ன பண்றது, என் தலையெழுத்தேன்னு இந்த அழகு செல்லத்து கூட குடும்பம் நடத்தி தானே ஆகணும்.
என் பொண்டாட்டி எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடி, அப்படியே தூக்கிட்டு ரூமுக்கு போயிட்டாடி.
விடுகின்ற வரையில் முடிகின்ற வரையில் கவிதைகள் எழுதட்டுமா?
ஓ, உருக்கி வச்ச இரும்பு போல உதடு உனக்கு, அதை கருக்கும் போது கரண்ட் போல ஷாக்கு எனக்கு.
வெக்கம் விட்டு கேட்டதனால விலகி கொள்ளு என் சேல, பார்த்து போங்க பள்ளம் மேடு உள்ள சால.
கொழு கொழு கொழுவென இருக்கிற உடம்புல வழு வழு வழுவென வழுக்கிற இடுப்புல.
டேய் அருணே,
ஐயோ அம்மா, என்னம்மா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
டேய் உங்க அப்பாக்கு ஜலதோஷம் சொல்லி போய் சொல்லி என்னை ஏமாத்தி கீழே அனுப்பிட்டு இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
அதெல்லாம் எப்படிம்மா சொல்ல முடியும், போங்கம்மா, வெக்கமா இருக்கு.
டேய் அருணே, கல்யாணம் வரைக்கும் கொஞ்சம் போறடா, அது வரைக்கும் அவளை கொஞ்சம் இப்படி அனுப்புடா. மணிமி நீ வாமா. ஐயோ மாம், விடியோ அத்தை கூப்பிடுறாங்க.
அம்மா நீங்க போங்களேன், அவ பின்னாடியே வருவாம்மா, நீங்க போங்க.
ம் இந்த பின்னாடியே வருவான்ற கதையே வேணாம், அவளை எனக்கு முன்னாடி அனுப்பு, அப்பதான் நான் போவேன்.
அம்மா அருணை நம்புங்கம்மா, உங்க பையனை நம்புங்க, கண்டிப்பா இவளை உங்க பின்னாடியே அனுப்பி வைக்கிறோம்மா. நீங்க அப்படி திரும்பி அப்படி ஒரு எட்டு வைக்கிறதுக்குள்ள இவ உங்க பின்னாடி வந்து நிப்பாமா, நீங்க திரும்பி பாருங்களேன்.
டேய் அருணே, உன் சேட்டைக்கு ஒரு அளவு இல்லாம போயிட்டு இருக்கடா, அவளை அனுப்பி விடுறான்.
அம்மா நான் தான் சொல்றேன்லம்மா, உங்க பையனை நம்புங்கம்மா, நீங்க அப்படி திரும்புங்களேன், இவ உடனே உங்க பின்னாடி வருவாம்மா, நீங்க திரும்பி பாருங்க.
டேய் இப்ப நான் திரும்புவேன், என் பின்னாடி மட்டும் அவ வந்து நிக்கல, அவ்வளவுதான்டா பாத்துக்க.
ஐயோ அம்மா நீங்க திரும்புங்க, திரும்பினதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும், திரும்புங்க.
சே சே, நம்ம பையனை நம்மளே நம்மளனா எப்படி? திரும்பினா அவன் கண்டிப்பா அனுப்பி விட்டுருவான். சரி திரும்பி தான் பார்ப்போமே. சரிடா, நான் அப்படி திரும்பி உடனே திரும்பி பார்ப்பேன், அவன் பின்னாடி நிக்கணும், புரியுதா?
ஐயோ அம்மா நீங்க பேசிக்கிட்டே இருந்தா எப்படி, நீங்க திரும்புங்க, அப்பதான் உங்க பின்னாடி வந்து நிப்பா, திரும்புங்க.
ம் சரிடா. ஐயோ மாம், என்னையா என்னையா பண்ற? அத்தை திரும்பி இருக்காங்க, திரும்பினாங்க. ம் வேணையா சொன்ன கேளியா?
நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா மட்டும் இருடி.
ஐயோ மாம், அத்தை இருக்காங்க, விட்டுறியா?
ஓகே, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி.
வாயா இனிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிச்சு வச்ச.
கர்லா கட்ட உடம்பக்காரா பட்டா எழுதி தாடா, கொஞ்சம் மிருதவ தட்ட தாடா.
பொண்டாட்டி, லவ் யூடி.
Love you mom. சரி சரி, நீ விடு, அத்தை தான் நினைக்க போறாங்க.
அம்மா எதுவும் நினைக்க மாட்டாங்க. அம்மாக்கு எல்லாமே தெரியும்டி.
என் பையன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாது. ஐயோ, என்னையா மாம் சொல்ற? விடு, அப்ப நான் போறேன்.
லவ் யூடி ஏ பொண்டாட்டி, லவ் you, love யூடி.
ஐயோ போதும்யா, எத்தனை லவ் you?
இன்னும் நிறைய சொல்லுவேன், அம்மா இருக்காங்களேன்னு தான் கொஞ்சம் கம்மியாக சொல்கிறேன்டி.
என் பின்னாடி வந்துட்டாளா?
ம், உங்க பின்னாடி தாம்மா இருக்கா. நீங்க பின்னாடி பார்க்காம முன்னாடி நடந்து போய்கிட்டே இருங்கம்மா, அவ பின்னாடியே வருவாம்மா.
டேய் அருணே, அம்மாக்கு எல்லாம் தெரியும். அவளை எனக்கு முன்னாடி அனுப்பு, அப்பதான் அம்மா போவேன், பாத்துக்க. ஐயோ மேம், நான் இங்க நின்றுட்டே இருந்தா நீ இப்படியே தான் இருப்பேன். நான் போறேன், நீ உள்ள போய் தலகாணி கட்டுப்பிடிச்சு தூங்கு, புரியுதா?